வணக்கம் நண்பர்களே, எல்லார்கிட்டையுமே சீக்கிரமா அன்பா பழக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு கிரகங்களோட இடப்பெயர்ச்சியால இந்த வாரங்களை தொடர்ந்து பதினைந்து நாட்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே மீன ராசியோட அதிபதியா சொல்லப்படுறவர் குரு பகவான் தான். மீன ராசியில குரு பகவானே அதிபதியா இருக்கிறதால பணங்கிறது இவங்களுக்கு ஒரு பொருட்டாவே இருக்காது. மனம் தான் இவங்க பெருசா நினைப்பாங்க. மீன ராசியோட அதிபதி குரு பகவானா இருக்கிறதால கூடவே மீன ராசி பூரட்டாதி நட்சத்திரத்தோட நான்காம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தோட அனைத்து பாதங்களும் அடங்கி இருக்கக்கூடிய ராசியினருக்கு இந்த பதிவு. இது காலபுருஷனோட அங்க அமைப்புல இரண்டு பாதங்களையும் குறிக்கக்கூடிய நான்காவது உபராசி தான் மீனராசி. பேச்சாற்றல் மிக்கவங்களாகவும் பேசுறப்ப வார்த்தையை அளந்து பேசக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட இவங்களால எளிதாக குற்றங்களை கண்டுபிடிக்கிறதுல கெட்டிக்காரங்களா இருப்பாங்க. மீன ராசியில பிறந்தவங்க கற்பனை திறன் அதிகமாகவும் தயாள குணமும் பொறுமையும் அதே மாதிரி தன்னம்பிக்கை கொண்ட திறமைசாலி யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த மீன ராசிக்காரங்க தான். மற்றவங்களுடைய சுகதுக்கங்களையும் தன்னுடைய சுகதுக்கங்களா நினைக்கக்கூடியவங்க. தன்னோட எந்த ரகசியமும் மறைச்சு வைக்க தெரியாது. மீனராசிக்காரங்க குறும்புத்தனங்கிறது அதிகமா இருக்குவாங்க. சின்ன பிள்ளைத்தனமா ஏதாவது செஞ்சுட்டு சிக்கல்ல மாட்டிக்கொள்றதான் இவங்களுடைய பலவீனமே. மீன ராசியில பிறந்தவங்க தனக்காரகன் குருவோட ராசியில பிறந்திருக்கிறதால பணத்தை விட மனம்தான் பெருசுன்னு நினைப்பாங்க. யாராவது இவங்களை அவமானப்படுத்தினா வாழ்க்கை முழுவதுமே அவங்கள ஒதுக்கி வைக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு மதிப்பு மரியாதை எந்த இடத்துல குறையுதோ அந்த இடத்துல இருக்க மாட்டாங்க. மன வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் மீன ராசிக்காரங்க சுப போக வாழ்க்கை விரும்பக்கூடியவங்க. அதே மாதிரி மீன ராசி அன்பர்கள் எப்போதுமே உங்க குடும்ப வாழ்க்கையில பாக்குறப்ப தெய்வ பக்தியும் பெரியவங்களுடைய மரியாதையும் பழகக்கூடிய குணம், அதே மாதிரி ஆன்மீக தெய்வ காரியங்களில் ஈடுபாடு, இது எல்லாமே அதிகம் கொண்டிருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய வாரங்கள்ல எந்த மாதிரியான பலன்கள் பெறப்போ பார்க்கறதுக்கு முன்னாடி கடலும் நீரும் அதை சார்ந்த பகுதிகளை தான் மீனும் குறிக்குது. உலகோட ஆதாரமே நீர் தான். கடல், ஆறு, நதின்னு எல்லாத்துக்கும் அடிப்படையா நீர் இருக்கக்கூடிய தலங்களுக்கு, நீர் தலங்களுக்கு இந்த மீனராசிக்காரங்க சென்று வரதால உங்க வாழ்வுல பல மாற்றங்களை கொண்டு வர முடியும். உலகோட அடிப்படை தத்துவமே நீர் உணர்த்தக்கூடிய ஆலயமாகவும் இருக்கக்கூடியது. பஞ்ச பூதங்கள்லேயே நீருக்குரிய தலமா விளங்கக்கூடிய திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயங்களுக்கு இந்த மீனராசி அன்பர்கள் சென்று வர்றப்ப உங்க வாழ்க்கையில பெரும் மாற்றம் உண்டாகும். இந்த ஆலயத்தோட கருவறையில நீர் ஏறவும் இறங்கவும் செய்யும். இந்த தல அம்பாள் சகல உலகையும் ஆள்றதால அகிலாண்டேஸ்வரிங்கிற திருப்பெயரோட அருள் பாலிக்கிறார். மீனராசியில பிறந்தவங்க இந்த திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரரை வணங்கிட்டு வந்தீங்கன்னா கடல் அளவு கஷ்டம் கூட பனியளவு கரைஞ்சு போயிடும். மீன ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய வாரங்கள் சுக்கிரன், புதன், சூரியன் இவங்களுடைய கூட்டணி நன்மைகளை வழங்கக்கூடிய இடத்துல அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி நீங்க தொடர்ந்து ஆனந்த சயன பெருமாள் வழிபாட்டும் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த வாரங்கள்ல சங்கடம் குறையும். நட்சத்திர பலனா பூரட்டாதி நான்காம் பாதம் உடையவங்களுக்கு உங்க ராசிக்குள்ளேயே சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய், ராகு மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்களை அதிகரிக்க செய்யக்கூடிய இடத்துல அமைஞ்சிருக்கிறாங்க. இந்த வாரங்கள்ல ஏற்கனவே மனக்குழப்பம் இருந்துகிட்டு இருக்குது. இந்த வாரமும் கொஞ்சம் அடிக்கடி மனக்குழப்பம் உங்க மனசுல உண்டாகும். செய்கிற செயல்ல சிரமம் இருக்கிற மாதிரி தோணும். முயற்சி ஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் இனி வரக்கூடிய சங்கடங்களை விலக்கி வைக்கக்கூடிய இடத்துல அமர்ந்திருக்கிறார். எதிர்பார்ப்பு நிறைவே. நீங்க திங்கட்கிழமைகள்ல கொஞ்சம் கவனமா செயல்பட்டா நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு குடும்ப ஸ்தானத்துல சுக்கிரனோட சஞ்சாரங்கிறது பண வரவை உண்டு பண்ணும். பன்னிரெண்டுல சனி சஞ்சரிக்கிறது கொஞ்சம் எதிர்பாராத நெருக்கடியில இருக்கும். வேலையில கவனக்குறைவா இருக்காதீங்க. அதே மாதிரி நீங்க செவ்வாய்க்கிழமையில எதிர்பாராத நெருக்கடி தோன்றுங்கிறதால இந்த நாட்கள்ல எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு சூரியனும் சுக்கிரனும் உங்களுக்கு நன்மைகளை வழங்கக்கூடிய இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. அதனால உங்க முயற்சிங்கிறது வெற்றியாகும். வருமானம் அதிகரிக்கும், பொருளாதார நிலை உயரும். நீங்க வியாழக்கிழமைகள்ல புதிய முயற்சிகளை தள்ளி வைக்கிறது நல்லது. மேலுமே பார்வையால பலன் அள்ளித்தர குரு பகவான் உங்களுக்கு அதிபதியா இருக்கிறதால உங்களால எந்த பிரச்சனையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இந்த வாரங்கள அமைஞ்சிருக்குது. சூரியன் மூன்றாம் வீட்டுல அமர்ந்திருக்கிறதால நீங்க கொஞ்சம் பண பரிவர்த்தனை எச்சரிக்கையா இருக்கிறது அவசியம். அதே அதாவது ஃபோன் மூலமா ஒரு பரிவர்த்தனை செய்றீங்க, இல்லைன்னா அக்கௌண்ட் நம்பருக்கு நீங்க பண பரிமாற்றம் செய்றீங்கன்னா அது சரியா இருக்குதான்னு ஒரு தடவைக்கு பல முறை சரி பார்த்துக்கிட்டு அதுக்கு பின்னாடி நீங்க பணி பரிவர்த்தனை செய்யறது நல்லது. சந்திரன் சாதகமான இடத்துல சந்திருக்கிறாங்க. அதனால புதுசா முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வியாபாரத்தை விரிவு செய்ய வியூகம் அமைச்சு செயல்பட்டீங்கன்னா வெற்றிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி தொழிலுக்கு இருந்துட்டு இருந்த தடங்களை சாமர்த்தியமா சரி செய்யக்கூடிய ஆற்றல் பிறக்கும். செவ்வாய் ஒன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கிறதால இந்த அரசு தனியார் துறை ஊழியர்கள் உற்சாகம் இழக்காம வேலையை பார்த்துட்டு வந்தீங்கன்னா மேலதிகாரிகளோட பாராட்டு பெற முடியும். புதன் ரெண்டாம் வீட்டுல இருக்கிறதால குழந்தை பாக்கியம் இல்லாம மனக்குறையோட இருந்துட்டு இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். குரு மூன்றாம் வீட்டுல அமர்ந்திருக்கிறதால தொழிலை மாத்த யோசனை செய்வீங்க. கவலை விலகி இல்லத்துல மகிழ்ச்சி உண்டாகும். சுக்கிரன் ரெண்டாம் மூன்றாம் இடத்துல இருக்கிறதால வேண்டா வெறுப்பா நீங்க செய்யற காரியம் கூட வெற்றியை கொண்டு வந்து தரும். சனி பன்னிரெண்டாம் வீட்டுல இருக்கிறாங்க. இதனால பங்கு சந்தை வியாபாரம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அமோகமான லாபத்தை கொடுக்கும். பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். எதிரிகளுக்கு கூட உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. ராகு ஒன்றாம் இடத்துல இருக்கிறாங்க. இதனால பண பற்றாக்குறை இருந்தாலுமே புகழ் செல்வாக்கு இது எல்லாமே அதிகரிக்க செய்யும். தான தர்மங்கள் செஞ்சு மற்றவங்களுடைய மனசுல இடம் பிடிக்கக்கூடிய வாய்ப்பை இந்த வாரங்களை பெற போறீங்க. கேது ஏழாம் இடத்துல இருக்கிறதால மாமனார் வகையில ஏதாவது பிரச்சனை உண்டாகலாம். அதனால இந்த நாட்கள்ல நீங்க தொடர்ந்து எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி சந்திராஷ்ட தினங்கள்ல தொடர்ந்து நீங்க எச்சரிக்கையா இருந்துட்டு வாங்க. மீனராசி அன்பர்கள் இந்த வாரங்கள்ல மட்டும் இல்ல, இந்த மாதம் வரைக்குமே அரசியல்வாதிகளுக்கு யோகம் அனுகூலம் இதெல்லாமே அதிக அளவுல அமைஞ்சிருக்குது. கூடவே உடல் உஷ்ணம் மாதிரி குழந்தைகளுக்கு உடல் தொந்தரவு இந்த மாதிரி எல்லாம் ஏற்படலாம். அதே மாதிரியே கூடவே குழந்தை பாக்கியத்துக்கு காத்திருக்கக்கூடியவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குடும்ப வாழ்க்கையில மன கஷ்டம் ஏற்படும். விட்டு கொடுத்து போனீங்கன்னா மட்டும்தான் பிரச்சனை ஏற்படாம குடும்ப வாழ்க்கை தவிர்க்க முடியும். அதே மாதிரி கூடுமான வரைக்கும் பேச்சில நிதானத்தை கூட்டுறதும் யோசிச்சு சிந்திச்சு செயல்படுறது நல்லது. குடும்ப விஷயங்கள்ல நீங்க பாராமுகமா நடந்துக்காதீங்க. அதே மாதிரி சந்திரனோட ஸ்தானமா இருக்கிறதால உங்களுக்கு கோபம் இந்த காலகட்டத்துல அதிகமா தான் வரும். வெளிப்படுற பேச்சு கூட ஆக்ரோஷமா இருக்கும். அதனால நிதானத்தை கடைபிடிங்க.
ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவானோட சஞ்சாரம் மூன்றாம் இடத்துல அமைஞ்சிருக்கிறதால சூரிய பகவானோட இடமைவு நீங்க செய்யக்கூடிய எந்த விஷயத்தையும் முறையா திட்டம் தீட்டி செயல்படுத்துறீங்கன்னா வெற்றிக்குண்டான இலக்கை நிச்சயமா அடைய முடியும். கூடவே நிதானமா நீங்க எடுக்கிற முடிவு உங்களுக்கு சாதகமாகவும் ஆதாய பலனை கொண்டு வந்து தரக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குது. பயணங்கள் கூட மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு உண்டு பண்ணி தரும். வாழ்க்கை துணை உடன்பிறப்புகளால உங்களுக்கு அனுகூலமான விஷயம் இனி நடக்க போகுது. ரெண்டாம் இடத்துல குரு பகவானும் ராகு பகவானும் கூட்டணி அமைச்சு சஞ்சாரம் செய்யறதால பேசுற வார்த்தையில கவனம் முக்கியம். பேசுறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு பேசுறங்க. ஏழரை சனியோட தாக்கம் இருக்கிறதால ஒரு சில இடங்களை பணத்தை இழக்கக்கூடிய நிலைக்கு தள்ளாகலாம். முடிஞ்ச வரைக்கும் கையில காசு இருந்தா சுப செலவு மாத்த பாருங்க. முடிஞ்ச அளவுக்கும் அபாயம் தர முதலீடுகளை எதுவுமே செய்யாதீங்க. அதாவது எந்த தொழில் முயற்சியோ எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாத ஒரு முதலீடு செய்யறதோ தெரியாத தொழில இறங்குறதோ எதுவுமே செய்யாதீங்க. குடும்பத்தோட வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த வாரங்களை பெற்றிருக்கிறீங்க. பொருளாதார வரவுன்னு பார்க்குறப்ப சிறப்பாக இருந்தாலுமே கூடவே வீண் விரைய செலவு கொஞ்சம் கையை கடிக்கக்கூடிய நிலைமையில் தான் இருக்குது. தான தர்மங்களை அதனால செய்யுங்க. கூடவே விஜயேந்திரர் வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றது வாழ்வை வளமாக்கும். மேலும் கிரகங்களோட மாற்றம் இருபத்தி நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு புதன் பகவான் தானவாக்க குடும்பஸ்தானத்துல இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாறுறாங்க. கூடவே முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு செவ்வாய் பகவான் ராசியில இருந்தே தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கும் ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு புதன் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்துல இருந்து சுகஸ்தானத்துக்கு மாற்றம் அடைகிறாங்க. பதிமூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வர சுக்கிர பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாறக்கூடிய நிகழ்வு நடக்குது. இதனால சுயநலம் இல்லாம வாழ்க்கையை தாரக மந்திரமா சுயநலம் இல்லாத செயல்படக்கூடிய மீனராசிக்காரங்களுக்கு இந்த வாரங்களில் செலவு குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பண வரத்து அதிகரிக்கும். எதையுமே எதிர்த்து நிற்கிறத மட்டும் தவிர்த்துட்டீங்கன்னா போதும். அனுசரித்து போகிறது தான் இந்த காலகட்டத்துக்கு நல்லது. அது உங்களுக்கு முன்னேற்றத்துக்கும் உதவியாக இருக்கும். அடுத்தவங்களோட நலனுக்காக நீங்கள் உழைக்க வேண்டியதாக இருக்கும். சொத்துக்களை வாங்குறப்பையும் சரி விற்கிறப்பையும் சரி கவனமாக இருந்துட்டு வாங்க. இடமாற்றம் இந்த வாரங்களில் உண்டாகலாம். கூடவே ஆடை ஆபரண சேர்க்கை இது எல்லாமே அமைஞ்சிருக்குது. தொழில் வியாபாரம் கொஞ்சம் நிதானமாக இருந்தாலுமே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய லாபங்கிறது கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்துறதுக்கு உண்டான வேகமும் கூடி வரும். சரக்குகளை வாங்குறப்பையும் சரி கவனித்து வாங்க பாருங்க. அதை பாதுகாப்பாக வச்சிருக்கவும் பாருங்க. பங்குதாரரோட இருந்துட்டு இருந்த பிரச்சனைங்கிறது இனி நீங்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதலாக கொஞ்சம் பணியேற்ற வேண்டிய சூழ்நிலை தான். பதவி உயர்வு இந்த வாரங்களில் கிடைக்கும். சக ஊழியர்களாக இருக்கிறவங்க உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. மேலிடத்தோட இருந்துட்டு வந்த கருத்து மோதல்ங்கிறது நீங்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்களோட கோபப்படாமல் நிதானமாக பேசி அனுசரித்து போயிட்டு வாங்க பாருங்க. சகோதரர் வகையில் உதவி கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் உண்டாகலாம். உடல் ஆரோக்கியத்திலையும் தொடர்ந்து கவனம் செலுத்திட்டு வாங்க. கணவன் மனைவிக்கிடையே இது வரைக்கும் இருந்துட்டு வந்த மனஸ்தாபம் நீங்கும். இருந்தாலுமே நீங்கள் பேச்சில் கவனமாக இருக்கிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் குழந்தைகளுக்கு எதையுமே பேசி புரிய வைக்க பார்க்கறது நல்லது. அதே மாதிரி விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இந்த வாரங்களில் பெற்றிருக்கிறீங்க. வீடு மன சம்பந்தமான இடங்களில் அனைத்து விதமான முன்னேற்றமும் உங்களுக்கு இந்த வாரங்கள் அமைஞ்சிருக்குது.
பெண்களாக இருக்கிறவங்களுக்கு ஆடை ஆபரணம் வாங்கக்கூடிய எண்ணங்கிறது உங்கள் மனசில் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் நீங்கள் நிதானமாக செயல்படுறது நல்லது. அதே மாதிரி மற்றவங்கள அனுசரித்து போகிறது உங்கள் காரிய வெற்றிக்கு உதவியாக இருக்கும். அரசியல்வாதிகளாக இருக்கிறவங்க கட்சியோட மேலிடத்துல ஆதரவுங்கிறது பெறுவீங்க. அதே மாதிரி தொண்டர்கள் உங்ககிட்ட கொஞ்சம் பாராமுகமாக நடந்து கொள்வாங்க. அதையெல்லாம் கண்டுக்காம கோபப்படாமல் விவேகத்தோட விட்டு கொடுத்து நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய தேவை பூர்த்தி ஆகிறதோட பல மனங்களை வெல்லக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கலைத்துறையில் இருக்கிறவங்க எல்லா வேலையுமே சுமூகமாக முடியும். அதே மாதிரி உங்களை தேடி புதுசாக வாய்ப்புகள் வரும். அதே சமயம் திறமைகளை வெளிப்படுத்துறதுக்குண்டான சந்தர்ப்பம் அமைஞ்சிருக்குதுன்னே சொல்லலாம். பொருளாதார வசதி முன்னேற்றம் தரக்கூடிய வகையிலும் புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பும் பெரும்பாலான மீனராசி அன்பர்கள் பெற்றிருக்கிறீங்க. மாணவர்களாக இருக்கிறவங்க கல்விக்கு தேவையான உபகரணம் வாங்குறது, புத்தகங்களை வாங்குறது, கூடுதலாக நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்கிறது, இந்த மாதிரியான வாய்ப்பெல்லாம் பெற்றிருக்கிறீங்க. தொடர்ந்து நீங்கள் குல தெய்வத்துக்கும் தீபம் ஏற்றி வணங்கிட்டு வந்தீங்கன்னா மனசில் இருக்கக்கூடிய குழப்பங்கிறது போகும். செல்வம் செல்வாக்கு இது எல்லாமே உயரும். தடை தாமதம் கூட நீங்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மீன ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பத்தி நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.